வணக்கம், நான் doctor Raghavi. I'm a urogynecologist or pelvic floor specialist. நீங்க menstrual cups எப்படி யூஸ் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? Then this video is for you. Menstrual cups உங்களோட ஏஜ் பொறுத்து சைஸ் சூஸ் பண்ணுங்க. If you are less than thirty and you have not had a baby before, then choose a smaller sized cup. உங்களுக்கு ஏதாவது அலர்ஜிஸ் இருக்கா ரப்பருக்கு, லேட்டெக்ஸ்க்கு? அப்படி இருந்தா நீங்க சூஸ் பண்ற cup is made up of சிலிகோனா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கப்பை you can maximum use for over twelve hours மட்டும்தான். டுவெல் ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை நீங்க கட்டாயம் கப்பை மாத்தியே ஆகணும். அண்ட் இப்போ ஒரு சைக்கிள்ல ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு யூஸ் பண்ண கப்பை இமீடியட்டா நீங்க சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா டுவெல் ஹவர்ஸ் கழிச்சு கப்பை எடுத்துட்டு எம்டி பண்ணி நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிட்டு ரீஇன்சர்ட் பண்ணிக்கலாம். But at end of every cycle கப்பை கட்டாயம் நீங்க ஸ்டெர்லைஸ் பண்ண தான் வேணும். ஸ்டெர்லைஸ் பண்றதுக்கு இப்போ மென்ஸ்ட்ரல் கப் ஸ்டெர்லைசர்ஸும் அவைலபிளா இருக்கு. அது போக you can use normal steam or இந்த கொதிக்கிற தண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டீம் ஸ்டெர்லைசேஷனும் எஃபெக்டிவா இருக்கும். அண்ட் நீங்க கப்பை இன்சர்ட் பண்ணும்போது ஃபோல்ட் பண்ணி push it into your vagina and wait for the cup to exactly get fitted around your cervix. அதே மாதிரி எடுக்கும்போது never pull at the cup stem. அதுக்கு பதிலா அந்த கப்போட பேஸை பிஞ்ச் பண்ணி லைட்டா ரிலீஸ் பண்ணி அந்த வேக்யூம் போனதுக்கு அப்புறம் you have to take it out and empty. So if you are still worried about using a menstrual cup, do go buy one, try it and see whether it is suitable for you. Thank you.